Hi hello welcome viewers, நாம் இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli Serial தாங்க. malli Serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ குழப்பலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, விஜய் இருந்துட்டு அவர் பண்ண தப்பை வந்து ரொம்பவே வந்து ரியலைஸ் பண்ணி வந்து மறுபடியும் வந்து கன் கன்வின்சிங்காக வந்து போ போனாருங்க. ஆனால் வந்து அதுக்குள்ளே வந்து அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளியை வச்சு மறுபடியும் வந்து மல்லி மேலே வந்து இவ்வளோ பெரிய பழியை வந்து தூக்கி போட்டாங்க. நீ தானடி வந்து எல்லாத்துக்கும் நடத்துனது வந்து நாடகம் வந்து நீ தான் நடந்து நடத்திருப்ப, அதனால தான் வந்து உன் பெரியம்மா வந்து அவங்களுக்காக வந்து சுயபுத்தி வந்து இருக்கா, அவங்களுக்காக வந்து சூடு சொல்கிறோம் ஒன்றுமே வந்து கிடையாது, நீ சொல்லி தான் வந்து எல்லாமே வந்து பண்ணியிருப்பாங்க, இப்போ வந்து நீ வந்து என்கிட்டயே வந்து நடிக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து மல்லிகிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காருங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலே மறு பக்கத்தில் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் நினச்ச மாதிரியே வந்து விஜயும் வந்து பேசுகிறதுக்கு ஆரம்பிச்சிட்டாருங்க. மல்லியை வந்து டார்கெட் பண்ணுறதுக்கு வந்து ஆரம்பிச்சிட்டாருங்க. இதுக்கப்புறம் வந்து மல்லி வந்து அந்த வீட்டில் வந்து எப்படி வந்து வாழ போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. கண்டிப்பாக வந்து ஒரு மாதத்துக்குள்ளே வந்து டைவர்ஸில் வந்து சைன் வாங்கிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜ் வந்து சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க ரஞ்சிதா கிட்ட. அதை வந்து மல்லி வந்து எப்படி வந்து காதுக்குள்ளே வந்து கேட்டாங்க. அதை கேட்ட உடனே வந்து ஒரு மாதமாக இந்த ஒரு மாதத்தில் வந்து அவங்க பண்ண தப்பெல்லாம் வந்து நம்ம வந்து திரும்ப வந்து விஜய்க்கு வந்து எடுத்து வந்து காட்டிடணும், அப்போ தான் வந்து நம்ம நல்லவங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியும். நான் வந்து எதுக்காகவும் வந்து இடம் கொடுக்கக்கூடாது, என்றைக்காகவும் வந்து என் புருஷனை வந்து நான் வந்து விட்டு கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி வந்து வாழ்ந்துட்டுருக்காங்க. அது மாதிரி வந்து விஜய் வந்து ஏன் நினைக்கல அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. எதுக்காக வந்து விஜய் வந்து இப்படி வந்து கஷ்ட மல்லியை வந்து கஷ்டப்படுத்துகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கப்பட்டிருந்தாலே மறுபக்கத்தில் வந்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பா குட்டி இருந்துட்டு டாடா டாடா நீங்கள் வந்து மல்லி அம்மா வந்து கொஞ்சம் வந்து நீங்கள் நல்லபடியாக வந்து பார்த்துக்கோங்க, அவங்க வந்து எந்த தப்புமே வந்து பண்ணல, நானும் அன்னபூர்ணி பாட்டியும் தான் வந்து அன்றைக்கி வந்து அந்த பிளானை வந்து போட்டது, அதுவும் அன்னபூர்ணி பாட்டி கூட வந்து அந்த பிளானை வந்து போடல, நான் தான் அந்த பிளானை வந்து சொல்லி சொன்னேன், ஃபைலை வந்து எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் வந்து டாடா வந்து அந்த ஃபைலை வந்து கண்டிப்பாக வந்து கேட்பார், ஏன்னா நீங்கள் அந்த ஃபைலை வந்து ஏற்கனவே வந்து முக்கியமான ஃபைல் அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்ன தான் வந்து எடுத்துகிட்டு வந்து வந்து வைக்க சொன்னீங்க, அதனால் வந்து நான் எடுத்துகிட்டு வந்து வந்து மல்லியம்மா ரூமில் வந்து வச்சுட்டு இருந்தேன், அதை வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போன மாதிரி வந்து அந்த ஃபைலுக்குள்ளேயே வந்து வச்சுருக்கேன் அப்படின்னு வேறு வந்து சொல்லிட்டேன் அன்றைக்கி. அதுக்கப்புறம் தான் வந்து இப்படியெல்லாம் வந்து நீங்கள் வந்து செக்யூரிட்டி செக்யூரிட்டி கிட்டே வந்து பேசிக்கோங்க, பேசிவிட்டு வந்து நீங்கள் வந்து அந்த பிளானை வந்து எக்ஸிக்யூட் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் தான் வந்து பாட்டிக்கிட்ட வந்து சொல்லி சொன்னேன். அதனால தான் வந்து பாட்டி வந்து அந்த வேலையை வந்து செஞ்சாங்க, இல்லைன்னா வந்து இந்த பாட்டிக்கும் மல்லி அம்மாவுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, நான் தான் இது எல்லாமே வந்து பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த வெண்பா குட்டி இருந்துட்டு வந்து சொல்லி சொல்கிறாங்க விஜய்கிட்ட. என்னது நீ பண்ணியா, நீ பண்ணியிருந்தாலுமே வந்து உன் மல்லி அம்மா தான் வந்து உன்னை வந்து தூண்டி இருப்பா, நீ வந்து அவ கூட இருந்துக்கிட்டு என்னென்ன வேலையெல்லாம் வந்து பண்ணுறேன்னு மட்டும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து உடனே வந்து மல்லியை தாங்க மறுபடியும் வந்து குறை சொல்கிறாரு. ஐயோ நீங்கள் வந்து நான் சொல்கிறது வந்து உங்களுக்கு வந்து புரியவே இல்லையா, நான் வந்து என்ன சொல்கிறேன், மல்லி அம்மா வந்து எந்த தப்பும் வந்து பண்ணல அப்படின்னு தானே வந்து சொல்லிட்டு இருக்கேன், நீங்கள் வந்து மறுபடியும் மறுபடியும் மல்லி அம்மா தான் வந்து பண்ணாங்க மல்லி அம்மா தான் வந்து பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கீங்களே, உங்களுக்கு என்ன மண்டையில் ஏதாச்சும் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வெண்பா குட்டியை வந்து கேட்கறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. வெண்பா, உன்னுடைய லிமிட்டை வந்து நீ வந்து கிராஸ் பண்ணுற, ஒழுங்காக நீ போயிட்டு வந்து படிக்கிற வேலையை மட்டும் பாரு அப்படின்னு வந்து சொல்லி சொல்லிடுறாங்க. சரி சரி ஓகே நான் போய் படிக்கிறேன், அதுக்கு முன்னாடி வந்து உங்ககிட்ட வந்து ஒரு முக்கியமான விஷயத்த வந்து சொல்லணுன்னு தான் சொல்லி வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்கிறாங்க. என்ன விஷயம்னு சொல்லி சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து கேட்குறாரு. அதுக்கு வந்து நாளைக்கு வந்து எங்கள் ஸ்கூலில் வந்து ஒரு ஃபங்க்ஷனு, அதுக்கு வந்து மல்லி அம்மாவை தான் வந்து சமைச்சு கொடுக்க சொல்லியிருக்கேன், நீங்களும் வந்து வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வெண்பா குட்டி வந்து விஜயை வந்து கூட்டிகிட்டு வந்து போகிறாங்க. சரி ஓகே, அப்படி வந்து கூப்பிடும்போது என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, ஏற்கனவே வந்து ஸ்கூலில் வந்து கூப்பிட்டு ஒரு எதிர்ச்சியாக வந்து போய் அதுக்கு வந்து கெஸ்ட்டு லெக்சராக வந்து அவங்க வந்து ஏதோ வந்து சொல்லவும் அங்கே இருந்தவங்க வந்து நீ வந்து பொண்டாட்டியே வந்து ஒழுங்காக பார்த்துக்காதவன், உனக்கு வந்து எதுக்காக வந்து நீ வந்து பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து அங்கேயே வந்து அசிங்கப்படுத்தி வேறு விட்டுட்டாங்க. அதே மாதிரி மறுபடியும் வந்து எனக்கு வந்து அசிங்கம் ஆகிடும், அதனால் நான் வந்து நான் அந்த ஸ்கூலுக்கு வந்து வரல அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து சொல்லி சொல்லிடுறாரு. டாடா டாடா ப்ளீஸ் டாடா, நீங்கள் வந்தால் தான் வந்து எனக்கு வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வெண்பா குட்டி வந்து செம்ம ரிக்வஸ்ட் பண்ணி வந்து கேட்குறாங்க. சரி ஓகே நான் வந்து வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்வாருன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அதுதான் வந்து கேள்விக்குறியாக வந்து ஆயிடுச்சுங்க. பார்க்கலாம் அடுத்த வீடியோவில் வந்து என்ன சொல்ல போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.